நீங்க சொல்றீங்க, நாங்க எங்க அதிகாரி சொல்லுவோம், எங்க அதிகாரி அவங்க அங்க கொண்டு போவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ரெண்டு பேரும் தனிமையா கேட்கும்போது அதுல வாங்க, நீங்க உங்க வெஹிக்கிள் வாங்க, நாங்க எங்க வெஹிக்கிள் வந்துடுறோம். எப்படினாலும் சரி வாங்க. மெல்ல மெல்ல வாங்க. பைக்கு தருவா.
அவங்க வந்து அடுத்தது நான் வரணும்னு நினைச்சாங்க. அது மற்ற ஆதீனங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்க கலந்து ஆலோசனை பண்ணி அதவே செய்யணும் அப்படின்னு தான் வேண்டுறேன். இல்லைன்னா எனக்கு நல்லா தான் இருக்கேன். இருந்தாலும் டெய்லியும் தூங்கும் போது எப்படி இருக்கும்னா, சன்னிதானம் சொன்ன விஷயத்த நான் நிறைவேற்ற முடியலையே. ஆனால் வருத்தத்தக்க விஷயம்தான். ஏன்னா எந்த வழக்குமே இந்த மாதிரி மதுரை ஆதீனத்தில் வந்ததும் இல்லை, எதுவுமே வந்தது இல்லை.
வந்ததே இல்லை இல்லையா?
சன்னிதானங்கள் வந்து எல்லா மதத்தோடையும் இணக்கமாக தான் இருப்பாங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு தான் போவாங்க. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மடத்துக்கு வந்து சன்னிதானமே விபூதி வச்சு விட்ருக்கிறத பார்த்துருக்கேன். காலவரையற்ற இந்த செய்திகள் வந்து அவங்க ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உண்ணாவிரதம் இருக்கேன்.
இப்ப காலவரையற்ற உண்ணாவிரதமா?
ஆமாம் ஆமாம்.
மெயினா அப்போ உங்களுக்கு ஒதுக்கிட்டாங்களா இல்லை முறைப்படி யார் வரணும்?
முறைப்படி என்னன்னா, எங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய குருமூர்த்தி இருக்கு இல்லைங்களா, 292வது குருமகா சன்னிதானம், அவங்களுடைய விருப்பம் என்னன்னா இவருக்கு அடுத்தது நான் வரணும் அப்படிங்கிறது.